கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. இந்த நாளில நிறைய பேர் எங்களுக்கு யாரும் விசாரிக்கிறவங்களே இல்லை, யாரும் எங்களுக்கு நினைக்கிறவங்களே இல்லை, இன்னைக்கு எல்லாமே எங்களை மறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஐயோ எல்லாமே இல்லை, எவ்வளோ செய்திருக்கிறேன், எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன், ஆனால் எல்லாம் மறந்துட்டாங்க, என்னை நினைக்கிறவங்க எல்லாம் மறந்துட்டாங்கன்னு ரொம்ப கவலைப்படுற ஆள் அப்படிதான் இருக்குது இப்போ சூழ்நிலை. ஆனால் இங்கே வசனம் என்ன சொல்லுதுன்னா, யார் உன்னை மறக்கிறாங்களோ மறக்கலையோ, யார் உன்னை என்ன செய்கிறாங்களோ அதை பற்றி கவலைப்படாது, உன்னை மறக்காத ஒரு ஆண்டவர் இருக்கிறார். பாருங்க வசனத்தை பாருங்க, ஏசாயா 44:21, யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. யார் மறக்கிறாங்களோ மறக்கலையோ, உலகமே கூட மறந்துடலாம், பெற்றவங்க மறந்துடலாம், கைவிட்டுடலாம், எவ்வளோ ஹெல்ப் வாங்கணும் உங்ககிட்ட ஹெல்ப் பெற்றவங்களாம் கூட கண்டுக்காத இருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, இஸ்ரவேலே யாக்கோபே கூப்பிட்டு சொல்றாரு, நான் உன்னை உருவாக்கினேன், நீ என்னுடைய தாசன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லைன்றார். இது அருமையான வாக்குத்தத்தம் பாருங்க. இன்னைக்கு மனுஷர் கேட்கலையே, மனுஷர் கூப்பிடலையே, மனுஷர் நினைக்கலையே, மறந்துட்டாங்களே, இப்படிதான் யோசிக்கிறாங்கல்ல. ஆனா உனக்காக தான் கர்த்தர் பேசுறார். யார் மறந்தாலும் நான் மறக்கல கர்த்தர் சொல்றாரு. அது மட்டும் இல்லை, இந்த எரேமியா 1:5 வசனத்துல, நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன், நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார். இப்போ எல்லாரும் குழந்தை பிறந்த பிறகு தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனா இங்க அப்படி இல்லை. கர்த்தர் என்ன சொல்றாரு, நீ தாயின் வயிற்றுல உருவாக்கும் முன்னே உன்னை அவர் தான் உருவாக்குற தாயின் வயிற்றுல, அப்படி உருவாக்குறதுக்கு முன்னால் நம்மளை அறிஞ்சிருக்காங்க அவர். அறிந்திருக்கிறன்றாரு. நீ வெளிப்படும் போதே உன்னை என்ன பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியா வைத்துக்கிறேன்னு கர்த்தர் சொல்றாரு. இப்ப எவ்வளவு அருமையா பாருங்க. இப்ப இல்லை, நேத்து இல்லை, தாயின் கர்ப்பத்துல உருவாக்கும் முன்னே நம்மளை அறிந்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் பார்க்கும்போது இந்த பிரசங்கில ஒரு வசனம் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல, இருக்கிறவன் எவனும் தோன்றும் முன்னமே பேரிடப்பட்டிருக்கிறான், அவன் மனுஷன் என்று தெரிந்திருக்கிறது, தன்னிலும் பலத்தவரோடு போராட அவனால் கூடாது.
மனுஷர் பிறக்கிறதுக்கு முன்னால பேர் வச்சிடுறாரு. நம்ம பிறக்கிறதுக்கு முன்னால நம்ம பேர் என்னன்னு அவர் குறிச்சு வச்சுட்டுக்கிறாரு. இப்போ யோவான் ஸ்நானகன் பிறக்கிறதுக்கு முன்னாலே அவங்க அப்பாட்ட சொல்லிட்டாரு, அவனை வந்து யோவான் பேர் வைக்கணும்னு சொல்லிட்டாரு அவங்க அப்பா கிட்ட. இயேசு பிறக்கிறதுக்கு முன்னால் இயேசுன்னு பேர் வைக்கணும்னு சொன்னோம். அந்த மாதிரி நம்ம பேர்லாம் கூட முதல்ல சொல்லணும்னா நம்ம பேர்லாம் அவர் தெரிஞ்சிருக்கிறார். இப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஜனங்க ரொம்ப வேதனைப்படுறாங்க, கவலைப்படுறாங்க. யாரும் விசாரிக்கலையே, மறந்துட்டாங்களே, இவங்க மறந்துட்டாங்களே, அவங்க மறந்துட்டாங்களேன்னு ஒரு 2 நாள் ஒரு மாசம் பேசல, ஃபோன் பண்ணல, ஃபோன் எடுக்கலன்னா அப்படியே நொந்து போறாங்க ஜனங்க. நீங்க அப்படி நொந்து போகாதீங்க. யார் ஃபோன் எடுத்தாலும் ஃபோன் எடுக்கலாலும் நீங்க பெற்ற நன்மையை மறந்துட்டாலும் அவர் உங்களை மறக்காத ஒரு தேவன் இருக்கிறார். அதை தான் உங்களுக்கு தைரியமா அந்த வசனங்களை சொல்றேன். அப்போ நீங்க கவலையே படாதீங்க. கர்த்தர் வந்து என்ன இன்னொன்னு சொல்றாங்க சிலரு, கர்த்தர் கூட மறந்துட்டாரா பாருங்க. ஏசாயா 49ல 14-15ல, சீயோனே கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறார். கர்த்தரோட மனுஷர் தான் கைவிடுறாங்க, கர்த்தர் மறக்க மாட்டேன்றாரு, கைவிட மாட்டேன்றாரு. இத்த ஜனங்க மறந்துட்டு கர்த்தர் என்ன மறந்துட்டாரு, என்னை கைவிட்டாரு. என்னன்னா ஏதாவது ஒரு காரியம் நடந்திருக்காது, ஜெபம் பண்ணியிருப்பாங்க, ஜெபத்துக்கு ஒரு பதில் வந்திருக்காது, எதுக்கோ காத்திருந்திருப்பாங்க, அது நடந்திருக்காது. உடனே நடக்கும். தாமதம், டிலே is not denial ஒரு பழம் இங்கிலீஷ் சொல்லுவாங்க. கொஞ்சம் டிலே ஆகுது சொன்னா அதுவே அப்படியே அப்படி வரவே வராதுன்னு நினைக்கக்கூடாது. எல்லாமே கர்த்தர் செய்வாரு, ஏற்ற நேரத்துல செய்வார். அது மட்டும் இல்ல, அதை பார்த்தது நடக்கல, ஐயோ என் ஜெபத்துக்கு பதில் வரல, ஒண்ணுமே நடக்கலன்னு சொல்லிட்டு உடனே என்ன சொல்றாங்க, கர்த்தரே நான் மறந்துட்டாரு, ஒரு நாள் இனிமேல் சொல்லாது. உங்களுக்கு அருமையான வாக்குத்தத்தம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. பாருங்க, மாமலா பார்த்தா எல்லா அன்பை காட்டிலும் தாய் அன்பு தான் ரொம்ப முக்கியம்னு எல்லாமே சொல்லுவாங்க. தாய் மறக்கவே மாட்டாங்க. ஆனா இங்க வசனம் சொல்லுது, ஸ்திரீயா தாயின் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? மறக்க மாட்டா. ஆனா மறப்பாளோ மறக்க மாட்டான்னா இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா, அவர்கள் மறந்தாலும் நான் மறப்பதில்லை. மறந்துடுறாங்க. கூட நியூஸ் பார்த்தேன், எவ்வளோ பயங்கரமான காரியம். அழகான பிள்ளை, 5 மாசம்தான் ஆகிது குழந்தை பிறந்து. இந்த பொம்பளைக்கும் இன்னொரு பொம்பளைக்கும் இந்த ஓரின சேர்க்கை அந்த பாவத்துல இருக்குது அந்த பொம்பளை. இன்னும் 2 பிள்ளைங்க அழகாகிறாங்க. இந்த பிள்ளை வந்தா நல்லா இருக்கணும், அவங்க கணவர் இதுங்கன்னா இந்த பிள்ளைய குழந்தை அழும்போது பால் கொடுக்கணும்னு சொன்னா அந்த பொம்பளை கூப்பிடுது வா வான்னு. ஐயையோ, நம்ம சந்தோஷப்படுறது இந்த பிள்ளை தடையா இருக்குதுன்னு சொல்லி மூக்க வாயெல்லாம் பிடிச்சி அப்படியே கட்டியா பிடிச்சி அழுத்தி சாவச்சிச்சு. சொந்த தாய், 5 மாசம் குழந்தை. பாருங்க எவ்வளோ பயங்கரமா கேட்கும் போதே. அதான் வசனம் சொல்லுது, ஒருவேளை பெத்த தாயே உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். எவ்வளவு நல்ல வாக்குத்தத்தத்தை நம்புங்க, இதை நம்புங்க. யார் மறந்தாலும் கர்த்தர் மறக்க மாட்டாரு, அதை நீங்க நம்புங்க. அதுலயே 16ஆம் வசனம் 49, ஏசாயா 49:16, இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன்பாக இருக்கிறது. பாருங்க, உள்ளங்கையில வரைஞ்சி வச்சுங்கிறாங்க. உள்ள வேற எங்கன்னா அந்த அக்கா பார்க்க முடியாது. உள்ளங்கையில இருந்து என்ன பண்ண, எப்பவுமே அவர் கண் முன்னாலே இருப்போம் நம்ம. அதனால தான் உள்ளங்கையில வரைஞ்சி வச்சுங்கிறார். ஏன்னா எப்பவுமே நம்ம மறக்காத நம்ம பார்த்து கொண்டே இருக்கணும் விரும்புற இவ்வளவு அன்புள்ள தகப்பன் நம்முடைய தேவன். அதனால நீங்க எந்த காரியத்துக்கும் சோர்ந்தே போகாதீங்க. உள்ளங்கையில வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் என் முன்பாக இருக்கும். எப்பவுமே என் முன்னால் தான் இருக்கிற நீ, நான் எப்படி உன்னை மறந்துடுவேன்ற. இதெல்லாம் இருந்துக்கு நம்ம என்ன பண்றோம்னா, அட எப்பா இது வந்து மறந்துடுறாங்க, கர்த்தர் கூட மறந்துட்டா நம்ம சொல்லவே சொல்லாதீங்க. இன்னொன்னு எபிரேயர் 6:10 ஒரு வசனம் சொல்றாரு. என்னன்னா, நீங்க கர்த்தருக்காக ஏதாவது செய்தீங்கன்னாக்கா அதை அவரு ஊழியம் செய்யறதுனாலும் செய்து வருகிறதுனாலும் அவர் மறந்து விடுவதற்கு அநீதி உள்ளவர் அல்லவே. படிக்கிறோம் பாருங்க. ஏனென்றால் உங்கள் கிரியையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதினாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுவதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. நம்ம செய்யறோமோ செய்யலையோ நம்ம நேசிக்கிறார, மறக்க மாட்டேன்றாரு. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஊழியத்துக்கு நம்ம இது முன்னால் செய்திருக்கலாம், இப்ப செய்திருக்கலாம். இதை செய்து அவர் அது உடனே ஒரு பெரிய ரிமார்க்கபிளா நினைக்கிறார். என் பிள்ளை என் ஊழியத்துக்காக இப்படி செய்யுதுன்னு சொல்றதுனால, செய்யறதுனாலும் செய்து வர்றதுனாலும் நான் சொல்றேன், உன் அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்ல. அன்புள்ள பிரயாசமா இது சொல்லும்போது எனக்கு ஆவியானவர் ஒன்று உணர்த்துறார். என்னன்னா, எவ்வளோ பேர் மிஷினரிங்க நல்லா படிச்சுட்டு படிப்பெல்லாம் உத்தியோகத்துல விட்டுட்டு எல்லாமே விட்டுட்டு இந்த ஊழியம் செய்யறதுக்காக ஒப்பு கொடுத்து மிஷினரிங்க முக்கியமா வட இந்தியாவில பல இடங்கள்ல தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை, சரியான சாப்பாடு இல்லை, இந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு அன்கம்ஃபர்டபுளா ஒரு நிலைமையான இடங்கள்ல போய் ஊழியம் செய்யறாங்க. அவங்களுக்கு ஒரு சாப்பாட்டு கூட கஷ்டம், எதுவுமே கஷ்டம், டாக்டர் கிடையாது, மருந்து கிடையாது, குணமே கிடையாது. ஆனா அந்த மாதிரி ஊழியக்காரர்களுக்கு நம்ம நல்ல கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறோம். நம்ம நல்ல சாப்பாடு இருக்குது, நல்ல தண்ணி இருக்குது, கரண்ட் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாமே இருக்குது. அவங்களுக்கு எதுவுமே இல்லை. அங்க இருக்கிற மக்களுக்கு சத்தியத்தை அறிவிக்கணுன்றதுக்காக வேண்டி அவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு ஊழியத்துக்கு போயிருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம வந்து நம்ம சாப்பிட்றோம், நம்ம தூங்குறோம், நம்ம பிள்ளைங்க, நம்ம அப்படி யோசிக்கக்கூடாது.
நம்ம ஒவ்வொரு மாசமும் உங்களுக்கு ஒரு வருமானம் கர்த்தர் கொடுத்துருப்பாரு. ஆனா அந்த வருமானத்துல நீங்க ஒரு பகுதி எடுத்து ஒரு காணி கொடுக்குறீங்க, தசம்பாகம் அது வேற கொடுத்துடணும். அது இல்லாத என்ன பண்ணணும், கொஞ்சம் பணத்தை எடுத்து அவளுக்கு ஒரு மிஷினரி தாங்குங்க. மிஷினரி தாங்குனீங்கன்னா உண்மையாவே கர்த்தர் பல மடங்கு அவங்களை ஆசீர்வதிப்பார். ஏன்னா மறந்து விடுவதற்கு நான் அநீதியுள்ளவர் அல்லவே என்றார். பாருங்க, இன்னொரு முக்கியமான காரியம் என்னன்னு சொன்னா, ஒரு வசனங்குது, நீர் பாய்ச்சலாம், நீர் வசதி உள்ள இடத்துல விதை வச்சாக்கா விதை விதைக்கிறோமா. எப்போ இந்த மாதிரி மிஷினரிகளுக்கு கர்த்தர் ஊழியர்களுக்கு நம்ம செய்யும் போது இந்த நீர் உள்ள இடத்துல விதைக்கிற மாதிரி நீர் உள்ள இடத்துல விதைச்சா கண்டிப்பா அது பெரிய அதிகமா பலன் கொடுக்கும். ஏன்னா கர்த்தர் மறந்துட மாட்டாரு. கண்டிப்பா என்ன செய்வாருன்னா கர்த்தர் அதுக்கேற்ற பலனை பல மடங்கா கர்த்தரு நம்ம கொடுப்பார். அதனால நம்ம என்ன செய்யணும்னாக்கா கர்த்தர் நம்மகிட்ட இதை எதிர்பார்க்கிறார். இன்னொன்னு, நம்ம கர்த்தரை மறக்க மாட்டேன்றாரு, மறக்காது இருக்கிறாரு. ஆனா ஜனங்க என்ன பண்றாங்க, நம்ம போல மனுஷருங்க மறந்து போயிடுறாங்க, துக்கப்படுறாரு. பாருங்க, கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து நான் உங்களை மறக்கல, நீங்க என்னை மறந்துடக்கூடாது சொல்லி கர்த்தர் சொல்றார். அப்போ நம்ம என்ன செய்யணும்னாக்கா, நான் அவர் வந்து நம்மளை மறக்காது, நம்ம அவரை மறக்கக்கூடாது. இன்னொரு விஷயம் பாருங்க, நம்ம அவர் மறக்காது இருக்கணும்னா என்ன செய்யணும்னா அவரோட உறவு கொள்ளணும். நம்ம வேதத்துல படிக்கும்போது சாத்ராக்கு, மேஷாக்கு, ஆபத்நேகோ அந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன பண்ணாங்க, கர்த்தரோட உறவாடினாங்க. யோசேப்பு கர்த்தரோடு இருந்தார், கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். இப்போ நம்ம கர்த்தரோடு இருக்கணும், உறவாடணும். நோவா, ஏனோக்கு இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா கர்த்தரோடு சஞ்சரித்தாங்கன்னு வசனம் சொல்லுது. அப்போ நம்ம கர்த்தரோடு இருக்கணும்னு கர்த்தர் விரும்புறாரு. நான் இவ்வளவு நேசிக்கிறேனே, உங்களை நான் மறக்காத இருக்கணும், நீங்க என்ன மறந்துடுறீங்களேன்னு கர்த்தருடைய வசனம் சொல்லுது. பாருங்க, வசனம் முக்கியமான வசனம். நீதிமொழி 3:5 உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் அன்பு நம்பிக்கையாய் இருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். சுய புத்தி மேல நான் அப்படி செய்திடலாம், இதை செய்திடலாம், இதை செய்திடலாம் அப்படி யோசிக்கக்கூடாது. நம்ம சுய புத்தியில சாயாதபடி ஒண்ணு செய்யணுமா, நான் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கணும். கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருந்து நம்ம வழிகளெல்லாம் அவர் நினைச்சு எங்க போனாலும் எங்க வந்தாலும் எதை செய்தாலும் ஒன்று கேட்கணும், அப்பா நீங்க போட்டுமா, அப்பா நாங்க வரட்டுமா, நான் என்ன பண்றேன், எனக்கு இது செய்யுங்க அது செய்யுங்க, எனக்கு இது ஆலோசனை கொடுங்க, அப்படி அவரோட்டு கேட்டுனே இருக்கணும். தாவீது அப்படிதான் செய்தார். அதனாலதான் கர்த்தர் என் இருதயத்துக்கு ஏற்றவன் சொல்லிட்டார். அப்போ அவரோடு பேசிக்கொண்டே இருக்கணும். நம்ம தேவையில்ல அவர்கிட்ட சொல்லிக்கொண்டே இருக்கணும். நம்ம பிரச்சனையை அவர்கிட்ட சொல்லிக்கொண்டே இருக்கணும். ஒரு கஷ்டம் பிரச்சனை வந்தா முறுமுறுக்கூடாது. என்ன பண்ணா கர்த்தரை துதிக்கணும். இன்னும் உம்மை துதிப்பேன், தாவீது சொல்வது போல இன்னும் உம்மை துதிப்பேன். நம்ம கர்த்தரை துதிக்கணும், ஸ்தோத்திரிக்கணும், ஆலோசனை கேட்கணும். இப்படி நம்ம அவரோடு பேசிக்கொண்டே இருப்போமானா அவர் நம்மோடு பேசிக்கொண்டே இருப்பார். அப்போ நம்ம அவரோடு சஞ்சரிக்கிறோம்னு அர்த்தம். அது மட்டும் இல்ல, நீதிமொழி 3:9 உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. நீ கர்த்தரை நேசிக்கிறல, உன் விளைவின் முதற் பலனால கர்த்தரை கனம் பண்ணு. கர்த்தர் விரும்புற முதல்ல சொன்னால மிஷினரி காணிக்க கொடுக்கணும், தசம்பாகம் கொடுத்துட்டு அப்புறம் என்ன பண்ணோம், ஒரு பகுதி எடுத்து வச்சு இந்த மாதிரி ஊழியர் செய்றவங்களுக்கு நம்ம கொடுக்கணும்னு கர்த்தர் விரும்புறார். ஏழைங்களுக்கும் கொடுக்கணும். இதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமானது. கர்த்தர் என்ன செய்யறாரு, இந்த ஏழைங்களை, அனாதைகளை, விதவைகளை எல்லாம் நேசிக்கணும்னு விரும்புறார். அவர்களுக்கு ஒரு கஷ்டத்துல, துன்பத்துல, பிரச்சனைகளை உதவுமானா அது அவருக்கு ரொம்ப பிரியம். அதான் சொல்றாரு, அப்பொழுது இந்த மாதிரி நம்ம செய்யும் போது அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகள் திராட்சரசம் புரண்டோடும். அங்க அவங்க தேசத்துல அது இருந்துச்சு. எது இந்த களஞ்சியங்கன்னா, நம்ம இப்ப களஞ்சியம்னா பேங்க் ஃபுல்லா ஆயிடும்னா பேங்க்ல குறைவில்லாத கர்த்தர் நம்மளுக்கு தேவையில்ல, பேங்க்ல நிறுத்துவாரு. அப்புறம் ஆலையில் திராட்சை ரசம் புரண்டோடும். அதனால நம்ம என்ன பண்ணணும், கர்த்தரை நேசித்து கர்த்தருக்கு ஊழியம் செய்து கர்த்தரை நம்ம மறக்கக்கூடாது. அவர் சொல்லிட்டாரு நான் உங்களை மறக்க மாட்டேன், நம்மளும் அவரை மறக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, இன்னொரு வசனம், கர்த்தர் நம்ம நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 115:12. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். இன்னும் வேற இதுங்கெல்லாம் லாங்குவேஜ் எல்லாம் தெலுங்குலாம் பார்க்கும்போது கர்த்தர் உங்களை மறக்கல, நினைச்சுனே இருக்கிறார் நம்மள. இது போதாதா? எது எதுக்கோ கவலைப்படுறீங்களே, இது நடக்கல அது நடக்கல, அவங்க பேசல இவங்க பேசல, அவங்க கொடுக்கல, யாரும் நினைக்கலன்னு யோசிக்காதீங்க. கர்த்தர் நம்ம நினைக்கிறாங்க. கர்த்தர் அறியாதவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடையாது. எவ்வளவோ பேர் சினிமா ஆக்டர் கூட தற்கொலை பண்ணி செத்துறாங்க. என்னன்னா ஏதோ பிரச்சனைங்க, குடும்ப பிரச்சனையா. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கர்த்தர் நம்மோடு இருக்கிறாரு, நம்ம இதை மறந்து போகவே கூடாது. குடும்ப பிரச்சனைங்க வந்தா கூட தீர்க்க அவரால் முடியும். ஒரு ஊழியக்கார் போயினே இருந்தாராம். போயினே இருந்தா எதிர்க்க நடு ரோட்ல ஒரு பையன் நின்னுக்கிறான். நடு ரோட்ல இந்த பையன் நிற்கிறது என்ன பண்ண, காரு பஸ்ஸு வர்ற வெஹிக்கெல்லாம் அப்படி சுத்தி சுத்தி வழிச்சு அவன் விட்டு போயினே இருக்கிறான். இந்த ஊழியக்கார் வந்தாராம், என்னடா இதெல்லாம் இப்படி போறாங்க, நடுவில் நிற்கிறாங்க, மோதனா அப்பதான் செத்துடலாம், என்னடா ஏன் இப்படி நடுவில் நிக்கிறேன்னு கேட்டாராம். அவன் சொன்னானா, நான் சாவறதுக்காக தான் நிக்கிறேன். பாருங்க, ஏன்பா என்னத்துக்கு நீ சாவ போறேன்னா, எங்க வீட்டுல ஒரே சண்டை, எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரே சண்டை, என்னால அதை பார்த்து பொறுக்க முடியல, அதனால தான் நான் சாவத்துக்கு வந்தேன். நான் சரி என் வண்டியில பின்னால உக்காரு, ஏன்னா உக்காடுறேன்னு. அப்புறம் வண்டியில ஏத்திக்கின்னு நேரா வீட்டுக்கு இட்டுன்னு போய் எங்க காட்டுன்னு வீட்டுக்கு போனாக்கா கதவு தட்டி திறந்தா அப்ப கூட சண்டை போட்டுருந்தாங்க ரெண்டு பேரும். இவர் போய் ஜெபம் பண்ண உடனே அவங்க ரெண்டு பேரும் இயேசு பற்றி சொன்னதும் அவங்க ரெண்டு பேரும் கர்த்தரை நம்பினாங்க. அவங்க சமாதானம் ஆயிட்டாங்க. அந்த பையனும் நல்லா வாழறானா இப்போ. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா வாழறாங்க. காரணம் என்னன்னா, கர்த்தர் நம்ம மறக்கல, நம்ம மறக்கல, உங்களை மறக்கல கர்த்தரு. நீ கவலையில இருக்கிறீங்களா, கண்ணீர்ல இருக்கிறீங்களா, சண்டையில இருக்கிறீங்களா, பிரச்சனையில இருக்கிறீங்களா, எப்படி இருந்தாலும் யார் மறந்தாலும் உங்களை மறக்காத ஒரு ஆண்டவர் இருக்கிறாரு. அவற்றை நீங்க வந்து உங்க காரியங்களெல்லாம் அவருக்கு சொல்லும் போது அதாவது குறைஞ்ச குற்றங்களை அறிக்கையிடுங்க. இயேசு என் பாவத்தெல்லாம் மன்னின்னு கேளுங்க, பாவத்தை மன்னிப்பாரு. ஆண்டவரே என் உள்ளத்துல வாங்க, இல்லத்துல வாங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்க உள்ளத்திலும் இல்லத்திலும் வந்து சமாதானமா கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஏன்னா அவர் மறப்பதில்லை, நினைத்து கொண்டே இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசித்ததான பரம்பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி துதிக்கிறேன் ஐயா. ஆண்டவர், எவ்வளோ பேர் என்னை யாரும் நினைக்கலையே நினைக்கலையே, எப்படியோ செத்து கூட போயிடறான்னு நினைக்கிறாங்கப்பா. அவர்களுக்காக நீங்க இது பேசுறீங்கப்பா, அவளோடுக்காக நீங்க பேசி கொண்டு இருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, யார் மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன்னு சொல்லிங்கப்பா. நான் நினைத்து கொண்டே இருக்கிறேன்றீங்கப்பா. நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொல்றீங்கப்பா. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ஐயா. இது கர்த்தாவே, ஒவ்வொரு கேட்கிற ஒவ்வொருவரும் எந்த துக்கமான பிரச்சனையில, வேதனையில, கடன் தொல்லையில, கஷ்டத்துல, இது கோர்ட்டு கேஸ்ல, எந்த அவமானத்துல, நிந்தையில வேதனைப்பட்டு எனக்கு யாரும் இல்லை, எல்லாரும் மறந்துட்டாங்கன்னு துக்கப்படுறவர்களோடு நீங்க பேசுனீங்கப்பா. யார் மறந்தாலும் நீ மறக்காத ஆண்டவர். ஆண்டவரே, அவளை நீங்க ஆசீர்வதித்து, ஆண்டவரே, அவள் குறைகளை அறிக்கையிடும் போது அவளை மன்னித்து, அவள் இருதயத்துல நீங்க வாசம் பண்ணணும், குடும்பத்துல சமாதானத்தை தரணும், பிரச்சனைகளை மாற்றணும், கடன் தொல்லைகளை மாற்றணும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை தாங்க ஆண்டவரே, பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை தாங்க ஆண்டவரே. என்ன தேவையில் இருந்தாலும் மனம் உடைதி இல்லப்பா, மனம் உடைந்த நிலைமையில இருக்க மக்களுக்கு நீங்க கர்த்தாவே துக்கத்தை மாற்றி அற்புதம் செய்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. பெரிய காரியம் இயேசு நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.